இருந்து உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போறதுக்கு தான் சபை உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பணக்காரன் ஆகிறது, நான் திருப்பியும் சொல்றேன், சபைக்கு வராமையே ஆக முடியும் உங்களால. சபைக்கு வராதவங்க எத்தனையோ பேர் எப்படி இருக்கிறான், பணக்காரன் ஆக்கி இருக்கிறாங்க. நீங்க இந்த சபைக்கு வராமையே நீங்க பெரிய படிப்பாளி ஆகலாம். சபைக்கு வராமலேயே நீங்கள் புகழ் அடையலாம். ஆனால் சபைக்கு வராமல், அதாவது இந்த உபதேசத்துக்குள் வராமல் நீங்கள் பரலோகத்திற்கு வர முடியாது. அதை சொல்லிக் கொடுக்கிற ஒரு இடம் தான் திருச்சபை. அப்ப இந்த திருச்சபைக்குள்ள நாங்க உங்களுக்கு எதுக்காக இதை உருவாக்கி இருக்கிறோம்? இதுல என்ன கொடுமைன்னா, இந்த உபதேசத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதுக்கு பதிலாக உங்கள் காதுக்கினிய உங்கள் மாம்சத்துக்கினிய பிரசங்கத்தை அல்லது அப்படிப்பட்ட உபதேசத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் பெருகி விட்டார்கள். இப்ப வசனம் சொல்லுது, ஏவாளுக்கு ஒன்று சொல்லப்பட்டது, எது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டதோ அதை சாப்பிடுகிற ஒரு ஆள் உள்ளே நுழைஞ்சான். அவன் நுழைஞ்சு என்ன செஞ்சான்? இதை சாப்பிடுன்னு சொன்னான். இப்ப கிருபையின் பிரமாண காலத்துல இப்ப உள்ளே நுழைஞ்சு இந்த உலகத்துக்குரியதை பத்தி உங்களுக்கு போதிச்சு, அழிவுக்குரியதை பத்தி போதிச்சு, மேன்மை இல்லாதவைகளை குறித்து போதிச்சு, உங்களை இந்த உலகத்திலேயே தக்க வச்சுக்கிற மாதிரி பிரசங்கம் பண்ணா, அதை ஒருவேளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், ஏவாள் ஏற்றுக்கொண்ட உடனே அவள் வஞ்சிக்கப்பட்டால் வசனம் சொல்லுது. அந்த உபதேசங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் வஞ்சிக்கப்படுகிறீர்கள். வஞ்சிப்பினுடைய அடுத்த காரியம் என்ன? கற்பிழக்கிறீர்கள். ஏவாள் கற்பிழந்தாங்களா? ஏவாள் கற்பிழந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் அப்படி ஒரு போதனை கொடுக்குறாங்க. இப்போ ஏன் அப்படி கொடுக்குறாங்க, அந்த அந்த போதனைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, வாசிங்க 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். இப்ப இந்த பொல்லாங்கானால் உண்டாயிருந்துன்னு இருக்குல்ல, உடனே எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க? ஏவாள் வந்து அந்த இடத்துல தப்பு செஞ்சுட்டாங்க, ஏவாளுக்கும் பிசாசுக்குமான ஒரு உறவு வந்து விட்டது, அதனுடைய விளைவாக ஏவாளுக்கு பிறந்த மகன் தான் யாரு? ஏவாளுக்கும் பிசாசுக்கும் பிறந்த மகன் தான் காயின். இல்ல, வசனத்தின்படி காயினுக்கு மாம்ச பிரகாரமான தகப்பன் யாருன்னா ஆதாம் தான். ஏன்னா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, ஆதாம் தன் மனைவியை அறிந்தார், அவள் ஒரு மனுஷனை பெற்றாள், ஒரு மனுஷனை பெற்று அவனுக்கு காயின் என்று பெயரிட்டாள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதனுடைய அப்படியே தொடர்ச்சியா நிறைய கதைகள் போயிருச்சு. கதைகள் போய் தூதர்கள் வந்து மனுஷரோட சேர்றாங்க அப்படின்ற மாதிரி உபதேசத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தூதர்களுக்கு அப்படிப்பட்ட சரீரமும் கிடையாது, அவர்கள் மனுஷனோட இணையவும் முடியாது. இங்க என்ன சொல்லியிருக்கு? பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்தங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏவாள் எப்பொழுது சர்ப்பத்தின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்களோ, கணவனுடைய வார்த்தையை விட்டுட்டு எப்ப இன்னொருத்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்களோ அப்பவே அவர்கள் கற்பு போய்விட்டது. அவர்களுக்குள் உருவானவன் பிசாசின் சிந்தனையோடு உருவாயிட்டான். அவங்களுக்குள்ள வந்தது இப்போ பிசாசினுடைய சிந்தனை. அவங்களுக்குள்ள வந்தது பிசாசுக்கு கீழ்ப்படிதல். பிசாசுக்கு கீழ்ப்பட்டபடியினாலே பிறக்கிற குழந்தை சந்ததி எப்படி பிறக்குது? பிசாசாக இருக்கிறது. இப்போ கற்பு போனது ஒரு பக்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏவாள் கற்பழிக்கப்பட்டாங்களா பிசாசால? இல்ல, அவங்க தன் கணவனுக்கு சரீர அளவில் உண்மையாய்த்தான் இருந்தார்கள். ஆனால் உள்ளுக்குள் இருக்கிற உபதேசம் பிசாசினுடைய உபதேசம். அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். சபை கற்பில்லாத சபை என்பது எப்பொழுது வருகிறது? நாங்கள் எங்கள் சரீர அளவில் எங்கள் கணவனுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோம். எங்கள் சரீர அளவில் நாங்கள் எங்கள் மனைவிகளுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோம். ஒரே மனைவி உடையவனாக ஒரே புருஷனை உடையவனாக தானே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் எங்களை கற்பில்லாதவர் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒரே புருஷனோடு கூட இருந்தாலும் இன்னொரு உபதேசம் உங்களுக்குள் இருக்குமானால் நீங்கள் கற்பில்லாதவர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஸ்பிரிச்சுவலி உங்களுடைய கற்பு போயிருச்சு. உங்களுக்கு நாங்க எவ்வளவு உபதேசம் கொடுக்கிறோம் சபையில உட்கார்ந்து. எங்க சபையோட நோக்கம் என்ன? இந்த சபையில என்னைக்காவது உலக தேவைக்காகவும் எங்களுடைய தேவைக்காகவோ எங்கள் குடும்பத்தை தேவைக்காகவோ பிரசங்கம் பண்ணப்பட்டிருக்கிறதா? எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு பிரசங்கம் இங்க இல்லவே இல்ல. எங்கள் எதிர்காலத்தை செட்டில் ஆக்கிறதுக்கான பிரசங்கத்தை ஒண்ணு பண்ணியிருக்கிறோமா? அப்படி ஒண்ணு இங்கே கிடையவே கிடையாது. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன? கற்புள்ள கன்னிகையாக ஒரே புருஷனுக்கு கொண்டு போய் உங்களை ஒப்படைக்க வேண்டும். அதற்கான போதனைகள் மட்டுமே சபையில் கொடுக்கப்படுகிறது. இப்ப இந்த ஏதேனுக்குள்ளேயும் அப்படிப்பட்ட உபதேசங்கள் வருகிற காலம் வந்துருச்சுன்னு சொல்றேன். இப்ப உங்களுக்கும் அந்த உபதேசம் கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இப்ப பாருங்க, நான் சொல்றது ஒரு உதாரணம். எல்லா பழத்தையும் ஆதாம் சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சாரு, மேக்சிமம் எல்லாத்தையும் சாப்பிட்டிருப்பாரு. இப்ப அவர் சாப்பிடாத பழம் என்னது? நன்மை தீமை அறியத்தக்க ஜீவ விருட்சம். இது ரெண்டு மட்டும் தான் அவர் சாப்பிடல, மிச்சம் எல்லாமே சாப்பிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் பேர் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவருக்கு எல்லாத்தையும் சாப்பிட்ட பிறகு இப்ப டைம் இருக்கு, இன்னும் சாப்பிடாத பழம் என்னது? ஆண்டவர் வேண்டான்னு சொன்ன கனி. இப்ப சபையில நாங்கள் எல்லா உபதேசத்தையும் கொடுக்க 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 ஒரு பீரியட்ல உங்களுக்கும் ஒரு விதமான ஆவிக்குரிய அசதி வருது. எப்ப பார்த்தாலும் என்ன செய்யறாங்க? பரிசுத்தம், விசுவாசம், வருக, நியாய தீர்ப்பு, ஆண்டவர் உண்மையா இருக்க சொல்றாரு, ஆண்டவர் வந்து உத்தமமா இருக்க, இப்படி கேட்டு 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 கொஞ்சம் அப்படி லெஷரா இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு ஒரு ஆள் கொண்டாராம் பாருங்க. எப்படி கொண்டு வராங்க? நாங்கள் சொன்ன இந்த உபதேசத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு உபதேசம். ஒரு வீடு இருந்தால் ரெண்டு வீடு கொடுப்பார். இந்த வருஷம் நிச்சயமாக நீ ஒரு வீட்டை கட்டவே கட்டுவாய். யார் சொன்னா?
இந்த எப்ப உங்களுக்கு அந்த உபதேசத்தை நீங்க உங்க இருதயத்துல அக்செப்ட் பண்றீங்களோ, இந்த கிருபையின் பிரமாணத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயத்தை உங்க இருதயத்துக்குள்ள அக்செப்ட் பண்றீங்களோ, அந்த நிமிஷம் உங்களுக்குள்ள இன்னொரு விதை விழுகிறதுன்னு அர்த்தம். இன்னொரு புருஷன், அதாவது பிசாசினுடைய விதை என்ன செய்யுது? நீங்கள் கற்பிழக்க தொடங்குகிறீர்கள்னு அர்த்தம். எத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு வீட்டுக்காரர் தான், ஒரு மனைவி தான், ஒரு வாழ்க்கை தான், ஒரு குடும்பம் தான், ஒரு உபதேசம் மட்டும்தான். No more doctrines. நான் சொல்லல, பவுல் கீழே சொல்லிக்கிட்டே வராரு, நாங்கள் சொல்லிய இந்த உபதேசத்தை அல்லாமல். அங்க அவர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். 4வது வசனம், எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. என்ன ஆயிருச்சு? நாங்க சொல்றதெல்லாம் கஷ்டமா போகுது, நாங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா மாறுது. ஏன்? சூழ்நிலை அப்படி. நாம கொஞ்சம் கஷ்டத்துல போகும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து சொல்றான், உன்னை கோடீஸ்வரன் ஆக்குவேன்னு. நாங்க சொல்றோம், நீ கஷ்டத்துல போகும்போது கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசமா இரு, உன் தேவைகளை தேவன் சந்திப்பார். நாங்க இப்படித்தான் சொல்லி கொடுக்கிறோம். ஏன் இப்படி சொல்லி கொடுக்கிறோம்? அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ எக்ஸாம் நெருங்க நெருங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸாம் டைம் வர வர இன்னும் நம்ம ஒரு 10 பாடம் படிக்க வேண்டியிருக்கு, பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமான்னு சொல்லும் போது ஒரு நல்ல தாய் தகப்பன் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, கவலைப்படாத படி, நான் டீ போட்டு கொடுக்குறேன், நைட் நானும் உன் கூட உட்கார்றேன், வேணா ஒரு டியூஷன் ஏற்பாடு பண்ணுவோம், தைரியமா படி, எழுத வேண்டியதை எழுது, மிச்சத்தை பாத்துக்கலாம், நீ பாஸ் பண்ணிடுவேன்னு இப்படி சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு ஒண்ணு ஈஸியான மெத்தட் ஒருத்தன் சொல்லி கொடுப்பான். என்ன தெரியுமா? பக்கத்து இடத்துல ஒரு கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகுதான், 500 ரூபா கட்டினா போதுமா, கொஸ்டின் பேப்பர் கொடுத்துடுறாங்க, நம்ம வாங்கிட்டு வந்து வச்சிடலாம். இன்னொருத்தன் சொல்லுவான், வரக்கூடிய மாஸ்டரை கரெக்ட் பண்ணிடலாம். இன்னொருத்தன் சொல்லுவான், பேப்பரை சேஸ் பண்ணி பாஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். 500 ரூபா கொடுத்தா பாஸ் பண்ணிடலாமோ, உட்காந்து கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுமோ. நாங்க ஸ்கூல் படிக்கிற காலத்துல, நாங்க படிக்கிற காலத்துல எங்களுக்கு அப்புறம் வந்த ஒரு பேட்ச் பசங்க மேக்ஸ் எக்ஸாமுக்கு, நான் சொல்ற 1990ஸ்ல மேக்ஸ் எக்ஸாமுக்கு நல்லா படிக்கிற பசங்க அவனுங்க. முந்தின நாள் ஒருத்தன் வந்து சொல்லிட்டான், கும்பகோணத்துல நேத்தே மேக்ஸ் எக்ஸாம் நடந்துருச்சான், கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிருச்சு, நைட்டு 10 மணிக்கு வருது கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு மத்தியானம் எக்ஸாம் முடிச்சதுல இருந்து எவனும் 10 மணி வரைக்கும் படிக்கவே இல்லை. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் எத்தனை மணிக்கு வருது? 10 மணிக்கு வருது. 10 மணிக்கு வருது. எல்லாம் வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். 10:30 மணிக்கு சொல்றாங்க கொஸ்டின் பேப்பர் வரல, கிடைக்கல. இதுக்கப்புறம் எல்லாம் புக் எடுத்து ஓடுறான். டென்ஷன்லயே பாதி பேர் தூங்கிட்டான்.
எதுக்கு சொல்றேன், இந்த பக்க வழியாய் நுழைகிற உபதேசம் இருக்கிறதே, அது கேட்க சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா உண்மையான உபதேசம் இருக்கே, அது கை கொள்வதற்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனால் நேர் வழியாய் போகிற உபதேசம், கற்புள்ள உபதேசம், பக்க வழியாய் நுழைகிறது. என்னைக்கு இருந்தாலும் செகண்ட் ஃபால்ட், அது ராங்கு, அது தப்பு, ஒரு நாள் கொண்டு போய் நரகத்தில் உங்களை தள்ளிவிடும். இப்ப வருது பாருங்க உபதேசம் உள்ள, பாம்பின் வழியா உள்ள வருது பாருங்க உபதேசம். இது இந்த செய்தியோட மிக முக்கியமான நோக்கமே, நீங்கள் கற்புள்ளவர்களா போய் பரலோகத்துக்கு சேரணும்னா இந்த உபதேசத்தை அக்செப்டே பண்ணக்கூடாது, ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஏன் இப்ப ஏவாள் ஏத்துக்கிட்டு வஞ்சிக்கப்பட்டுட்டாங்க? அதனுடைய விளைவை தான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். ஏவாள் வஞ்சிக்கப்பட்டதுக்கு பிறகு நடந்த சம்பவங்களும் நமக்கு நடக்க போற சம்பவமும் ஒரே சம்பவம், அதான் உண்மை. இப்ப ஏவாளுக்கு இந்த உபதேசம் எப்படி வந்துச்சு? பக்க வழியா நுழைஞ்சிச்சு உள்ள. அப்படியே யாரோ ஒருத்தன் பாம்பு அப்படியே ஊர்ந்து வருது உள்ள, தந்திரமான உபதேசம். இப்போ அதே மாதிரிதான் தந்திரமான உபதேசம் வருது. நாங்க நேரடியா சபையில உட்கார்ந்து சொல்றது உங்களுக்கு கேட்கறது கொஞ்சம் கஷ்டம், வந்து கேட்கறது கஷ்டம். அதான் சொல்லுவேன், இந்த பேண்டமிக்கு முன்னாடி, இந்த வைரஸுக்கு முன்னாடி சபை திறந்திருக்கும் போது கள்ள உபதேசம் வந்துச்சுன்னா ஏதோ வீட்டுக்குள்ள வரும், யாராவது ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ள பேசுவாங்க, ஒரு பைபிள் எடுத்து வந்து பேசுவாங்க, ஒரு பைபிள் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. நீங்க போவீங்க, அது கள்ள உபதேசமா இருக்கும், அப்படியே வருவீங்க, அப்ப கண்டுபிடிச்சிடலாம் பாருங்க. இப்ப அப்படி இல்லையே, இப்ப காத்து மாதிரி கள்ள உபதேசம் வீட்டுக்குள்ள வருது. செல்போன் வழியா வருது, இல்ல உங்களுக்கு பேஸ்புக் வழியா வருது, வாட்ஸ்அப் வழியா வருது, எல்லா பக்கமும். அதான் சொல்வேன், இப்ப ஒரு மொபைலும் ஒரு நெட் கனெக்ஷன் வைஃபை இருந்தா போதும், எல்லாருமே பிரசங்கியார் ஆயிரலாம். இப்ப ரொம்ப ஈஸி. முன்னாடி இருக்கிறத விட முன்னாடியாவது பைபிளை தூக்கணும். இப்ப பைபிளே தேவையில்லை, யார் கையிலும் பைபிளே கிடையாது. இப்ப ரொம்ப ஈஸி. ஒரு கையில மொபைல், ஒரு நெட் கனெக்ஷன் இருந்தா போதும், வைஃபை கனெக்ஷன் இருந்தா போதும், உபதேசம் கொடுத்துடலாம் 15 நிமிஷம். இப்ப சபைக்கு என்ன வருது? பக்க வழியாய் பிசாசு உள்ளே சர்ப்பம் கொண்டது தந்திரமான உபதேசம். இதுக்கு இதுல முக்கியமான விஷயம், இதை நீங்கள் இந்த நியாய பிரமாணத்தை உலகத்துக்குரியதை, இந்த உலகத்தின் மேன்மைக்குரியதான உலகத்தின் ஆசீர்வாதத்தை பத்தி பேசக்கூடியதான, இம்மைக்குரியதை பேசக்கூடியதான இந்த உபதேசங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே வசனம் சொல்லுது கற்பு போயிருச்சாமா. ஸ்பிரிச்சுவலி எப்ப நாங்கள் கொடுக்கிற இந்த உபதேசத்தை அல்லாமல் கிருபையின் உபதேசம், அதாவது சுயாதீன பிரமாணம் சொல்ல, ஏன்னா இந்த கிருபங்கிற வார்த்தை இப்ப தப்பா யூஸ் ஆகிட்டு இருக்கு எல்லாருக்கிட்டையும். கிருபங்கிற பேரை தப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நியாய பிரமாணத்தையும் கிருபையின் பிரமாணத்தையும் மிக்ஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே வசனம் சொல்றது ஸ்பிரிச்சுவலி என்ன போயிருச்சாமா? கருப்பு போயிருச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. இந்த உபதேசம் உங்களுக்கு யார் கொண்டு வந்தாலும் உடனடியாக ரிஜெக்ட் பண்ணுங்க.
இம்மைக்குரிய ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு, அதற்கு உபதேசம் தேவையில்லை, அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்றது புரியுதா? மறுமைக்குரிய உபதேசம் தான் தேவை. அதை செய்தால் இம்மைக்குரிய ஆசீர்வாதம் தானாய் வரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? மறுமைக்குரியதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இம்மைக்குரியது தானாவே வந்துரும். இம்மைக்குரியதை மட்டும் செஞ்சீங்கன்னா மறுமைக்குரியது வராது. சபையும் சரி, ஊழியனும் சரி, பைபிளும் சரி, இம்மைக்குரியதுக்காக இது கொடுக்கப்படவே இல்லை. உலகத்தில் கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கு 1 கோடி புக் இருக்கு. பணக்காரனாவது எப்படின்னு எல்லா லாங்குவேஜ்லயும் புக்கும் இருக்கு. ஆனா பரலோகத்துக்கு போவது எப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு புக்கு தான் இருக்கு, அது பரிசுத்த வேதாகமம் மட்டுமே.